ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம 33 பசுமை புரட்சி சார்பான கேள்விகளை பார்க்க போகிறோம். 33 கேள்வி இருக்குது. எல்லா கேள்வியையும் முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே எக்ஸாமில் வரக்கூடிய கேள்விகள், சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா தாராளமாக லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. சரி, கேள்விகளை பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். பசுமை புரட்சியின் தந்தை யார்? இதுதான் ஃபஸ்ட்டு கேள்விங்க. பசுமை புரட்சியின் தந்தை யார்? விடையை பார்க்கலாங்களா? விடை நார்மன் இ போர்லாக். எடுத்த உடனே MS Swaminathan போட்டுறக்கூடாது, தப்பு, சரிங்களா? பசுமை புரட்சியின் தந்தைன்னு கேட்பாங்க, உலக பசுமை புரட்சியின் தந்தைன்னு கேட்பாங்க. இப்படி கேட்டால் நார்மன் இ போர்லாக்கை தான் நம்ம போடணும், சரிங்களா? இவர் தான் உலக பசுமை புரட்சியின் தந்தை அல்லது பசுமை புரட்சியின் தந்தை. ஒருவேளை நார்மன் இ போர்லாக் வரல அப்படின்னா மட்டும்தான் MS சுவாமிநாதனை போடணும். அது மட்டும் இல்லாமல் இந்திய பசுமை புரட்சியின் தந்தைன்னு கேட்டால் மட்டும்தான் MS சுவாமிநாதனை போடணும், சரிங்களா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. உலக பசுமை புரட்சியின் தந்தை, வெறும் பசுமை புரட்சியின் தந்தைனா நார்மன் இ போர்லாக். அடுத்து ரெண்டாவது கேள்வி, நார்மன் இ போர்லாக் எந்த நாட்டை சார்ந்தவர்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். நார்மன் இ போர்லாக் எந்த நாட்டை சார்ந்தவர்? விடையை பார்க்கலாங்களா? அமெரிக்காவை சார்ந்தவர். மூன்றாவது கேள்வி, பசுமை புரட்சி முதன் முதலில் அறிமுகம் செய்யப்பட்ட நாடு? எந்த நாட்டில் பசுமை புரட்சியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகம் பண்ணாங்க? விடையை பார்க்கலாங்களா? விடை மெக்சிகோவில் அறிமுகப்படுத்தினாங்க. நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க? அமெரிக்கான்னு தான் நினச்சிங்க. ஏன்னா நார்மன் இ போர்லாக்கு அமெரிக்காவை சேர்ந்தவர். ஸோ அமெரிக்காவாக தான் இருக்குன்னு நினச்சிருப்பீங்க. அமெரிக்கா கிடையாது, மெக்சிகோவில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகம் செஞ்சாங்க. அடுத்து நான்காவது கேள்வி, இந்தியாவில் பசுமை புரட்சி அறிமுகம் செய்யப்பட்ட பொழுது பிரதமராக இருந்தவர் யார்? பிரதமராக இருந்தாருன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை லால் பகதூர் சாஸ்திரி. 1965 காலகட்டத்தில் இருந்திருப்பார். ஐந்தாவது கேள்வி, IADP அதாவது இன்டென்சிவ் அக்ரிகல்ச்சர் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? அதாவது பசுமை புரட்சியை இந்தியாவுக்கு கொண்டு வரத்துக்கு முன்னாடி வெள்ளோட்டமாக அந்த திட்டம் இருந்தது. IADP அப்படிங்கிற திட்டம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்தியாவில் சில குறிப்பிட்ட இடங்களை தேர்ந்தெடுத்து அதிக விளைச்சல் தரக்கூடிய விதைகளை விதைச்சாங்க, சரிங்களா? இந்த திட்டம் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? 1960, 1961.
அடுத்து ஆறாவது கேள்வி, இந்த IADP அப்படிங்கிற இந்த திட்டமானது எத்தனை மாவட்டங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டது? எந்த இடம்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? 7 மாநிலங்களில் 7 மாவட்டங்களை தேர்ந்தெடுத்து விளைச்சல் பண்ணாங்க. சரிங்களா? தமிழ்நாட்டில் ஆடுதுறையிலையும் இடத்த செலக்ட் பண்ணி அங்கேயும் வந்து அதிக விளைச்சல் தரக்கூடிய விதைகளை பயிரிட்டாங்க. 7 மாவட்டங்கள். ஏழாவது கேள்வி, 1965இல் பசுமை புரட்சியின் கீழ் கோதுமை ஆராய்ச்சி நிறுவனம் அமைக்கப்பட்ட இடம். கோதுமை ஆராய்ச்சி நிறுவனம் அமைக்கப்பட்டது எங்கே அமைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை ஹரியானாவில் கர்னல்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் கோதுமை ஆராய்ச்சி நிறுவனம் அமைக்கப்பட்டிருக்கு. எப்போ அமைச்சாங்க? 1965இல். அடுத்து எட்டாவது கேள்வி, மத்திய நெல் ஆராய்ச்சி நிலையம் அமைந்துள்ள இடம். மத்திய நெல் ஆராய்ச்சி நிலையம் ஒரு இடத்துல இருக்குதுங்க. எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை கட்டாக். அதாவது இது எங்கே இருக்கும்னா ஒடிசாவில் இருக்குங்க. 1966இல் அமைச்சிருப்பாங்க. சரிங்களா? எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க, கட்டாக்கில் இருக்குது. ஒன்பதாவது கேள்வி, முதல் பசுமை புரட்சி ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். முதல் பசுமை புரட்சி ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எது? விடையை பார்க்கலாங்களா? 1967, 1968இல். அடுத்து பத்தாவது கேள்வி, பசுமை புரட்சி முதன் முதலில் அறிமுகம் செய்யப்பட்ட மாநிலம். எந்த மாநிலத்தில் ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்தினாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை பஞ்சாபில் தான் அறிமுகப்படுத்தினாங்க. 11வது கேள்வி, பசுமை புரட்சியில் முக்கியத்துவம் பெற்ற பயிர்கள். பசுமை புரட்சியில் எந்தெந்த பயிர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னு கேட்டிருக்காங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? அரிசி மற்றும் கோதுமை. 12வது கேள்வி, மஞ்சள் புரட்சியுடன் தொடர்புடையது. மஞ்சள் புரட்சினா எந்த பொருளுக்கு வரும் அதை கேட்டிருக்காங்க. இதெல்லாம் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த புரட்சி எதோட வரும்னு பார்த்துக்கோங்க. இதையும் டைரெக்டாகவே கேட்பாங்க. சரிங்களா? விடையை பார்க்கலாமா? மஞ்சள் புரட்சி என்பது எண்ணெய் வித்துக்களை அதிகமாக உற்பத்தி பண்ணுறது. 13வது கேள்வி, இரண்டாவது பசுமை புரட்சியின் நோக்கங்களில் தவறானது எது? நல்லா பாருங்க, எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. 3 கூற்று கொடுத்துருக்காங்க, நான் வாசிக்கிறேன் பாருங்க. 2020இல் உணவு தானிய உற்பத்தியை 400 மில்லியன் டன்னாக உயர்த்துதல். இரண்டாவது பாயிண்ட், இயற்கை விவசாயத்தை நோக்கி நகருதல். மூன்றாவது பாயிண்ட், வேளாண்மையின் வளர்ச்சி விகிதத்தை அடுத்த 15 ஆண்டுகளில் 5% 10% உயர்த்துதல்.
இதில் எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்படியே பார்க்கலாமா? 3 தான் தவறு. ஏன்னா 5% 6% உயர்த்த இலக்கு வச்சுருக்காங்க. சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க, 6% உயர்த்துதல். 14வது கேள்வி, இந்திய விவசாய ஆராய்ச்சி கழகம் ICAR இந்த ஆராய்ச்சி கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய விவசாய ஆராய்ச்சி கழகம். விடையை பார்க்கலாங்களா? 1929 தொடங்கினாங்க. 15வது கேள்வி, முதல் கிருஷி விஞ்ஞானம் கேந்திரா. இது வந்து கிருத்தி கிடையாது, கிருஷி. சரிங்களா? முதல் கிருஷி விஞ்ஞானம் கேந்திரா, அதாவது சுருக்கமாக KVK சொல்லுவாங்க, தொடங்கப்பட்ட இடம் எது? இது ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், இதை கண்டிப்பாக எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? முதல் கிருஷி விஞ்ஞானம் கேந்திரா தொடங்கப்பட்ட இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? 1974 பாண்டிச்சேரியில் தொடங்கினாங்க. 16வது கேள்வி, இந்திய வேளாண் பல்கலைக்கழகங்கள் உள்ள இடத்தில் பொருந்தாதது. இந்திய வேளாண் பல்கலைக்கழகங்கள் சில இடத்துல இருக்குது, 4 இடத்த கொடுத்துருக்காங்க. இதில் ஏதோ ஒரு இடம் பொருந்தாமல் இருக்குது. அது என்னங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்படியே பார்க்கலாங்களா? காந்தி நகரில் இல்லை, லூதியானாவில் இருக்குது, பந்த் நகரில் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது, காந்தி நகரில் இல்லை. சரிங்களா? அடுத்து 17வது கேள்வி, தமிழ்நாட்டின் நெல் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கே இருக்குன்னா ஆடுதுறையில் இருக்குதுங்க. இது அமைக்கப்பட்ட ஆண்டு எது? எந்த வருஷம் ஆடுதுறையில் அமைச்சாங்கன்னு கேட்டிருக்காங்க. இப்படியே பார்க்கலாங்களா? 1985 அமைச்சாங்க. 18வது கேள்வி, தமிழ்நாடு விவசாய பல்கலைக்கழகம் உருவாக்கிய நெல் ரகம். தமிழ்நாடு விவசாய பல்கலைக்கழகம் வந்து ஒரு புதிய நெல் ரகத்தை உருவாக்கியிருக்குங்க. ஒரு ஏக்கரில் விதைச்சோம்னா 4500 கிலோ அரிசி நமக்கு கிடைக்கும். அந்த ரகம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பழைய சமச்சீர் புத்தகத்தில் இருக்கும். விடையை பார்க்கலாங்களா? TNRH 174. இதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், TNRH 174. 19வது கேள்வி, சர்வதேச நெல் ஆராய்ச்சி நிலையம் அமைந்துள்ள இடம். சர்வதேச நெல் ஆராய்ச்சி நிலையம் ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கு, எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? பிலிப்பைன்ஸில் மணிலா அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் அமைஞ்சிருக்கு. 20வது கேள்வி, சர்வதேச நெல் ஆராய்ச்சி நிலையம் அமைக்கப்பட்ட ஆண்டு. நம்ம இப்போ தான் பார்த்தோம், பிலிப்பைன்ஸில் மணிலா அப்படிங்கிற இடத்துல சர்வதேச நெல் ஆராய்ச்சி நிலையம் இருக்குது. அது எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? 1960. 21வது கேள்வி, அதிசய அரிசி என அழைக்கப்படுவது. அதாவது கோல்டன் ரைஸ்ன்னு நினைக்கிறேங்க. அதிசய அரிசி.
விடையை பார்க்கலாங்களா? IR 8, இதுதான் அதிசய அரிசி. 22வது கேள்வி, அதிசய அரிசி முதன் முதலில் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு. எந்த ஆண்டு அறிமுகம் செஞ்சாங்கன்னு கேட்டிருக்காங்க. IR 8 எந்த ஆண்டு முதன் முதல் அறிமுகம் செய்யப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? 1966 அறிமுகப்படுத்தினாங்க. 23வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது. கீழே 4 கொடுத்துருக்காங்களா? சோனாலிகா, கல்யாண், பத்மா, சோனா. இதில் எது பொருந்தாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே வந்து கோதுமை வகையில் வரும். ஒன்றே ஒன்று மட்டும் கோதுமை கிடையாது, சரிங்களா? இதெல்லாம் புதிதாக உருவாக்கப்பட்ட கோதுமை இனங்கள். பசுமை புரட்சியின் மூலமாக புதிதாக உருவாக்கப்பட்ட கோதுமை இனங்கள். விடையை பார்க்கலாங்களா? சோனாலிகா என்பது கோதுமை ரகம், கல்யாண் என்பது கோதுமை ரகம், சோனா என்பது கோதுமை ரகம். பத்மா அப்படிங்கிறது கோதுமை கிடையாது, இது அரிசி ரகங்க. அதாவது பார்த்திங்கன்னா இந்த பசுமை புரட்சியின் மூலமாக உருவாக்கப்பட்ட புதிய விதைகள், சரிங்களா? கோதுமைன்னு பார்த்துக்கோங்க, சோனாலிகா, கல்யாண், சோனா. 24வது கேள்வி, 2018 சர்வதேச நெல் ஆராய்ச்சி மையத்தின் தெற்காசிய மண்டலம் இந்தியாவில் அமைக்கப்பட்ட இடம். சர்வதேச நெல் ஆராய்ச்சி மையம் இருக்கா, அதனுடைய தெற்காசிய மண்டலம் இந்தியாவில் அமைக்கப்பட்டது. எப்போ அமைச்சாங்கன்னா 2018 தான் அமைச்சாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. எங்கே அமைச்சாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? உத்தரப்பிரதேசத்தில் வாரணாசின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் அமைச்சிருக்காங்க. 25வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது எது? முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அரிசி அப்படிங்கிற ரகத்தில் வரும், சரிங்களா? அரிசி. இதில் ஒன்றே ஒன்று பொருந்தாமல் வந்திருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? IR 8, Jaya, Beela இதெல்லாமே வந்து புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட அரிசி இனங்கள். கங்கா அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை. இதை வந்து நாங்கள் சும்மா ஆப்ஷனுக்காக வச்சது தான், சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க. IR 8, Jaya, பீலாங்கிறதெல்லாம் அரிசி வகைகள். 26வது கேள்வி, பசுமை புரட்சி என்ற வார்த்தையை உருவாக்கியவர். பசுமை புரட்சி அப்படிங்கிற வார்த்தையை உருவாக்குனது யாருன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? William S Scout. 27வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருந்தவில்லை? கீழே பாருங்க. பசுமை புரட்சினா வேளாண் உற்பத்தி, நீல புரட்சினா மண்ணெண்ணெய் உற்பத்தி, கருப்பு புரட்சினா பெட்ரோலிய உற்பத்தி, சாம்பல் புரட்சினா உரங்கள் உற்பத்தி. இதில் ஏதோ ஒன்று பொருந்தாமல் இருக்குது, கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? நீல புரட்சினா மண்ணெண்ணெய் கிடையாது, நீல புரட்சினா மீன் உற்பத்தி, சரிங்களா? நீலம்னா கடல், கடல் வந்து நீல கலராக இருக்கும். கடலில் என்ன இருக்கும்? கடலில் வலை போட்டால் மீன் தான் இருக்கும். ஸோ மீன் ஞாபகம் வச்சுக்கோங்க. 28வது கேள்வி, மஞ்சள் புரட்சி எதனுடன் தொடர்புடையது? மஞ்சள் புரட்சி விடையை பார்க்கலாங்களா? எண்ணெய் வித்துக்கள். 29வது கேள்வி, தங்க புரட்சி எதனுடன் தொடர்புடையது? தங்க புரட்சி விடையை பார்க்கலாங்களா? பழங்கள் மற்றும் ஆப்பிள். அடுத்து 30வது கேள்வி, வட்டப்புரட்சி எதனோடு தொடர்புடையது? வட்டப்புரட்சி வட்டமாக இருக்கும், முட்டையை எடுத்தால் அதுவும் வட்டமாக தான் இருக்கும், வட்டமாக ரவுண்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு ரவுண்டாக இருக்கும், தக்காளி ரவுண்டாக இருக்கும், ஆப்பிளும் ரவுண்டாக இருக்கும். அப்போ வட்டப்புரட்சினா எதுப்பா? விடையை பார்க்கலாங்களா? உருளைக்கிழங்கு. 31வது கேள்வி, சாம்பல் புரட்சி எதனோடு தொடர்புடையது? சாம்பல் புரட்சி எதனோடு தொடர்புடையது? விடையை பார்க்கலாங்களா? விடை உரங்கள். 32வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது? எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளதுன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிக்கிற நேரத்தில் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போடாத நண்பர்கள் லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி நிறையா வீடியோ வந்திருக்கு, ஆல்ரெடி நாங்கள் போட்டிருக்கோம், இனியும் வந்துக்கிட்டு இருக்குது. எல்லாத்தையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? தவறாக பொருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு புரட்சினா தக்காளி கிடையாது, சரிங்களா? அதாவது இளஞ்சிவப்பு புரட்சினா என்னங்க? தக்காளிக்கு வராது, இறாலுக்கு தான் வரும். பழுப்பு புரட்சினா தோல் பொருட்கள், நீல புரட்சினா மீன், கருப்பு புரட்சினா பெட்ரோலியம். அடுத்து 33வது கேள்வி, கடைசி கேள்வி, பசுமை புரட்சி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பசுமை புரட்சி எவ்வாறு வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது? இது எங்கேயோ பாக்ஸ் கண்டென்ட்டாக இருக்குங்க, 10th நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விதை உரங்கள் தண்ணீர் தொழில்நுட்பம் கரெக்டு, புதிய வேளாண் யுக்தி கரெக்டு, புதிய வேளாண் தொழில்நுட்பம் கரெக்டு, நவீன வேளாண் முயற்சி இது கிடையாது, சரிங்களா? இது வந்து தவறு. மற்ற மூன்றுமே கரெக்டு தான். இந்த பெயர்களையும் கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 33 கேள்வியிலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி எக்ஸாமில் வந்துடும். இதை திரும்ப திரும்ப போட்டு நல்லா மெமரி பண்ணி வச்சுக்கோங்க, எக்ஸாமில் நல்லாவே கை கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த வீடியோக்கான லிங்க் வந்திருக்கும். படக்குன்னு அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அதுலேயும் நிறைய கேள்விகளை நம்ம பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.